திவாகரே பரவாயில்லன்ற அளவுக்கு கமருதீன் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு கேட்குறாரு. அப்போ சொல்றாங்க சுபிக்ஷா, அதாவது சில அன்வான்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை தாண்டி சில பேர் இப்படிலாம் திட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சனியை இதெல்லாம் வந்து டைட்டில் வினர் ஆயிருமா, இதை தாண்டா டைட்டில் வினர் கொடுப்பாங்க இந்த ஒரு, அதாவது சமூகத்தையே, சமூகம் வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் டைட்டில் வினர் கொடுக்கணுமா? அவங்க என்ன சொல்ல வராங்க? ஆக்சுவலி சுபிக்ஷா அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்காங்க, அதை மீன் பண்ணி சொல்றாங்களா, இல்லை அவங்க நடந்துக்கிட்டு சொல்றாங்களா, எதை சொல்றாங்கன்றதே தெளிவா தெரியல. அவங்க பேசும்போது ஒரு பயங்கர வன்மம் தெரியுது. ஆக்சுவலி என்ன மேட்ருனா, நாமினேஷன் பாஸ் அவங்களுக்கு கிடைக்கணும், அதை கொடுக்காம வேற யாருக்காவது கொடுத்தா நான் என்ன பண்றேன் பாருன்ற அளவுக்கு பேசிட்டு இருக்க டைம்ல அண்ணன் திவாகர் வந்து என்ட்ரி கொடுக்குறாப்புல. திவாகர் வந்து உட்காந்துட்டு, இல்லை பாரு நீ வந்து ஏன் பாரு இப்படிலாம் பேசிட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்க டைம்ல டக்குன்னு வந்து பாரு திரும்பி, உன்னால தானே இவ்வளோ பிரச்சனையும், நான் ஒழுங்கா ரம்யாவுக்கு தானே கொடுக்க சொன்னேன், ரம்யாவுக்கு வந்து நம்ம பாட்டில் போட்டு வச்சிருந்தோம்ல, நீ ஏன் வந்துட்டு ரம்யா பாட்டில் ரிஜெக்ட் பண்ண, நம்ம தான் டீல் பேசியிருந்தோம்ல அப்படின்னா, விஜய் பாரு ஆக்சுவலி டீல் பேசுனது நீங்க, திவாகரும் இங்கே விளையாட தான் வந்திருக்காரு, உங்களுக்கு அடிமை ஒன்றும் கிடையாது, உங்களுக்காக அவர் விளையாட வர கிடையாது. ஸோ திவாகர் என்ன பண்றாரு, ஒரு கட்டத்தில் வந்துட்டு ரொம்ப அவருக்கும் உள்ளுக்குள்ள நிறைய கோவம் இருக்கும் இல்லையா, அவர் அமைதியாக பார்த்துக்கும் போது டக்குன்னு இந்த பக்கம் கானா வினோத் வந்து ஏற்றி விட ஆரம்பிச்சார். பொம்பளைக்காக விளையாடுற பொம்பளை சோக்கு உனக்கு. ஆக்சுவலி இந்த வார்த்தையை வந்துட்டு விஜய் பாரும் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, சோக்குக்காக விளையாடுறியா அப்படின்ற மாதிரியும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் then சுபிக்ஷாவை பெரிய இது மாதிரி பேசுறா அப்படின்ற மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலி என்னன்னா உள்ளுக்குள்ள அவ்வளோ கெட்ட வார்த்தை வருது அவங்களுக்கு, அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்க பேசிட்டு இருக்க டைம்ல ஒரு கட்டத்தில் வந்துட்டு நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் எந்திரிச்சுவாரு, என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, உன் விஷயத்துக்கு ஆட முடியாது, உனக்கு கிடைக்கல நான் என்ன பண்ணுவேன், அதுக்கு நீ டீல் பேஸ்ட் பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுவேன். ஆக்சுவலி விஜய் பாரு அதுக்கு முன்னாடி தான் கமருதீன் சொல்லிட்டு இருப்பாங்க, நான் ரம்யா கிட்டையும் டீல் பேசினேன், சுபிக்ஷா கிட்டையும் டீல் பேசினேன், அதுக்கப்புறமா தான் வந்துட்டு நான் போய் திவாகரன்ட்ட போய் இதை பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு டீல் பேசுனது நீ, உனக்கு கிடைக்க போது நாமினேஷன் பாஸ், இதுக்கு எதுக்கு அந்த ஆள் என்ன பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்க்குற நமக்கே தெரியுது. அவங்க உடனே சண்டை போட்டோன்னா டக்குன்னு கமருதீன் எழுந்துட்டு நீ வந்து ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம திவாகர் இருந்துச்சு போக ஆரம்பிச்சுவாரு.